பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, அறிஞர் ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு பல்வேறு நல்லுபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அதை தனது திருமறையில் பதிவு செய்கிறான். அப்படி ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசங்களில் மிக முக்கியமான நான்கு உபதேசங்கள். அதில் முதலாவது, ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு சொன்னார்கள், ஓ மகனே, நீ அல்லாஹுவுக்கு எதையும் இணையாக்காதே. காரணம், அல்லாஹுவுக்கு இணை வைப்பதென்பது மாபெரும் அநியாயமாகும் என்று கூறினார்கள். இரண்டாவது உபதேசம், மகனே, நீ நன்மையோ தீமையோ மலைக்குள் ஒளிந்தாலும் அல்லது வானம் பூமிக்குள் ஒளிந்து செய்தாலும் அல்லாஹு தாலா அதை அறிந்தே தீருவான் என்று சொன்னார்கள். ஹசரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார், ஹசரத் அவர்களே, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். அப்போது ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், நீ பாவம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் பார்க்காத இடத்திற்கு சென்று பாவம் செய் என்று கூறிய போது அந்த மனிதர் கேட்டார், ஹசரத் அவர்களே, அல்லாஹ் பார்க்காத இடம் எங்கிருக்கிறது என்று கேட்டார். அப்போது ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், எப்படி அல்லாஹ் பார்க்காத இடம் எங்குமே இல்லையோ, எனவே நீ பாவத்தை விட்டுவிடு என்று சொன்னார்கள். அடுத்து ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு செய்த மூன்றாவது உபதேசம், மகனே, நீ இந்த பூமியில் பெருமையோடு நடக்காதே, பணிவோடு நடந்து கொள் என்று சொன்னார்கள். நான்காவது உபதேசம், மகனே, நீ உனது குரலை உயர்த்தி பேசாதே. காரணம், சப்தங்களில் மிக வெறுக்கத்தக்கது கழுதையின் சப்தம். காரணம், கழுதைதான் மிக உயர்ந்த சப்தத்தில் சப்தம் போடும். எனவே நீ உனது குரலை உயர்த்தாதே என்று இப்படி பல்வேறு உபதேசங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதில் நான்கு இந்த உபதேசங்கள் முத்தான உபதேசங்களாக இருக்கிறது. நாம்.